Tiruvannamalai Bangalore bypass ரோட்டுக்கு கிட்டேயே இருபதுக்கு அறுபது அளவுள்ள வடக்கு பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து சின்ன கேட்டு, இன்னொன்று வந்து பெரிய கேட்டுங்க. சின்ன கேட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஒம்பதுக்கு அஞ்சு, பெரிய கேட்டோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு அஞ்சுங்க. ரெண்டு கேட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டாலிக் பெயிண்ட்டு தாங்க அடிச்சிருக்காங்க. கேட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. மூணு லைட் லேம்ப் இருக்குங்க. கேட்டை திறந்துட்டு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டரைக்கு பதினாலு சைஸில் வந்து ரொம்ப பெருசாக போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் வந்து லைட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க கார்னரில். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் வந்து இரநூத்தி தொண்ணூறு அடியில் போட்டிருக்காங்க. ஸ்டார் கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் கொடுத்துருக்காங்க. இபி யூனிட் பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் ஒயர் தாங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து இபி ட்ரிப்பிங் சுவிட்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸில் வந்து கிரானைட் ஸ்டெப்ஸும் எஸ்எஸ்டியில் வந்து கைப்பிடியும் வந்து கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பில்லரில் வந்து மெட்டாலிக் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்காங்க. டெக்ஸ்சர் டிசைன் கொடுத்துருக்காங்க. எலிவேஷனில் ஃபுல்லாகவே மெட்டாலிக் பெயிண்ட் தாங்க அடிச்சிருக்காங்க. பதிமூணு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட செப்டிக் டேங்க் வந்து என்ட்ரன்ஸில் போர்ட்டிகோலே கொடுத்துருக்காங்க. வாசக்கால் கதவில் வந்து வார்னிஷ் வந்து அடிச்சிருக்காங்க. அது அழுக்கு படியாமல் இருக்கிறதுக்காக நியூஸ் பேப்பரில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டு பட்டி தாங்க பார்த்துருக்காங்க. இன்னும் பெயிண்டிங்லாம் பெண்டிங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ஒர்க்கும் பெண்டிங் இருக்குது. ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிட்லாம் ஃபிட் பண்ணவே இல்லைங்க. அந்த ஒர்க்கெலாம் வந்து போயிட்டுருக்குங்க. ஹாலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு பன்னெண்டு சைஸில் லென்த்தியான வாக்கிங் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ச் டைப்பில் டிசைன் பண்ணிவிட்டு சிவில் ஒர்க்லேயே உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு. இந்த லிவிங் ஹாலோட சைஸு பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதிமூணு. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி கஸ்டமர் சாய்ஸுக்காக பெயிண்டிங் வந்து அடிக்காமல் விட்டுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் கதவை வந்து வார்னிஷ் அடித்து காய வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி பார்த்தா தான் தெரியுங்க இந்த வீட்டில் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து. இந்த பெட்ரூமில் வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யூனிட்டுமே ஃபிட் பண்ணலைங்க. மேலே வந்து எக்ஸைட் பண்ண வைக்கிறதுக்காக ஸ்பேஸும் ஒதுக்கியிருக்காங்க.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸு பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பத்து. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. எந்த ஒரு யூனிட்டுமே ஃபிட் பண்ணலைங்க. மேலே வந்து ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் டென் டேஸில் கம்ப்ளீட் ஆகிடும். ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி டேரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பெங்களூர் பைபாஸ் ரோட்லேருந்து ரொம்ப கிட்டே இருக்குங்க. Gated Community இது. அது மட்டும் இல்லாமல் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு பிளாட்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு இந்த வீடு. நம்ம அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சனோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஃபுட் கவுண்டர் டாப் வந்து கொடுத்துருக்காங்க. பன்னெண்டுக்கு ஒம்பது சைஸில் வந்து கிச்சன் வந்து ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் ஒதுக்கி அங்கே ப்ளக் பாயிண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து கிரானைட்டு, சிங்க்கு, டேபு, ஏர் வென்டிலேஷனுக்கோசம் விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. தண்ணி வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்காக சைடில் வந்து பீடிங் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீடு டைரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஹவுஸும் செல்ஃபோன் ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அவுட்டர் ஸ்பேஸுங்க. ஓடிஎஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கிரில் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஓடிஎஸோட அளவு பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு நாலு. ஸ்டார்கேஸ் வழியே மேலே போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டெரஸ் தாங்க. ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து வளைவாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து ஹெட்ரூம் இருக்குங்க சின்னதாக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் நீங்கள் வச்சுக்கலாம், திங்ஸ் எதுவும் வச்சுக்கலாங்க. அதுக்கான ப்ளக் பாயிண்ட்டாக இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக பெயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து Gated Community தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க சைடில்.
இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.